வெற்றி வேட்பாளர் அண்ணன் விஜயசீலன் அவர்கள் உங்களிடம் சிறு உரையாற்றுவார்.
ஓசனூத்து சுற்றுவட்டார பகுதி கிராம மக்கள் அனைவருக்கும், பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் சிறுவர் சிறுமியர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நடக்க இருக்கின்றது இந்திய தேசத்தை யார் ஆளப்போகின்றார்கள், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நம்முடைய பிரதமர் யார், இந்திய தேசத்தை யார் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று நாம் தீர்மானிக்கின்ற ஒரு தேர்தல். இது சட்டமன்ற தேர்தல் அல்ல, உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஸ்டாலினோ எடப்பாடியாரோ யாரோ இல்லை, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல். இந்த தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக சிறப்பான முறையிலே பணியாற்றி இந்திய தேசத்தை மிகப்பெரிய வளர்ச்சி பெற்ற நாடாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். மூன்றாவது முறையாக மீண்டும் இந்தியாவிலே பாராளுமன்றத்திற்கு போட்டியிடுகின்றார். நம்முடைய பிரதமர் வேட்பாளர் யார் என்று நீங்கள் கேட்டால் மோடி என்று நாம் சொல்வோம். ஆனால் எதிரணியிலே இருக்கின்ற இந்தியா கூட்டணியை பாருங்கள், அங்கே பிரதமர் வேட்பாளர் யார் என்று அவர்களால் சொல்ல முடியாது. நீங்கள் மோடியை சொல்லுகின்றீர்கள், எதிரணியிலே யார் பிரதமர் என்று கேட்டால் என்னவென்று அவர்களால் சொல்ல முடியாது. நம்முடைய பழைய பாராளுமன்ற உறுப்பினர் இப்பொழுதும் அவர்தான் இருந்து கொண்டிருக்கின்றார், கனிமொழி அவர்கள் என்றாவது உங்களுடைய பகுதிக்கு வந்தார்களா? ஐந்து வருடத்திலே எத்தனை முறை உங்களை வந்து சந்தித்தார் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அவர் சென்னையை சேர்ந்தவர். காலையிலே பிளைட் பிடிச்சி தூத்துக்குடிக்கு வருவாங்க. மாசம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி. அமைச்சர்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து போட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்பாங்க. சாயங்காலம் ஆன உடனே வீட்டுக்கு போயிடுவாங்க. எங்க? சென்னைக்கு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தான் கனிமொழி அவர்கள். நம்முடைய கிராமத்து பிரச்சனைகள் என்ன, நம்முடைய மக்களுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஒரு மேட்டுக்குடியை சேர்ந்தவராக மக்கள் விரோத மனப்பான்மையுடனே அவர் இருந்தார். பாராளுமன்றத்திலே மக்களுடைய குறையை பேச வேண்டியவர் தான் பாராளுமன்ற உறுப்பினர். ஆனால் கனிமொழி அவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக மத்திய அரசுடன் பாராளுமன்றத்துக்கு எப்போதாவது செல்ல வேண்டியது போய் சண்டையை போட்டுட்டு டிவியில வந்து பாத்தீங்களா மக்களே, நான் சண்டை போட்டேன். சண்டை போடுறதுக்கு நம்ம ஒன்னும் அவங்கள ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல. நம்முடைய பகுதி குறைகளை பேசுறதுக்கு தான் நம்ம அவங்கள பாராளுமன்றத்துக்கு அனுப்பணும். ஆனா ஒரு நாள் ஐந்து வருடத்துல ஒரு நாள் கூட நம்ம மக்களுக்காக அவங்க குரல் கொடுக்கல. அவங்க வந்தாங்கன்னா நீங்க அவங்க கிட்ட கேளுங்க, அஞ்சு வருஷம் எங்களுக்கு என்னம்மா செஞ்சு தந்தீங்க, மத்திய அரசோட திட்டங்கள் ஏதாவது எங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தீங்களா, எங்களுக்கு என்ன பண்ணுனீங்க அப்படின்னு கேளுங்க. அதையும் பாருங்க, அதற்கு இப்ப மோடியை பத்தி யாராவது ஒருத்தர் கூட ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனா அதுக்கு முன்னால காங்கிரஸ் பத்து வருஷம் ஆட்சியில இருந்தாங்க. அதுல அஞ்சு மந்திரிகள் திமுக இரண்டு முறை வாங்கி ஊழலிலே திளைத்து உலகமே வியந்து பார்த்தது. ஊழலை இத்தனை லட்சம் கோடி இந்தியாவில பணம் இருக்கா, நம்ம இந்தியாவை இவ்வளவு மோசமா நினைச்சோமேன்னு உலகமே நினைச்சாங்க. என்ன ஊழல்? டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல். ஒன்னே முக்கால் லட்சம் கோடியை களவாண்டாங்க கனிமொழி அம்மா அவர்கள் ராசா கூட சேர்ந்து. காங்கிரஸ் கவர்மெண்டாலேயே பிடிச்சி ரெண்டு வருஷம் திகார் ஜெயில போட்டிருந்தாங்க இந்த அம்மாவை. நம்ம அதையெல்லாம் மறந்து அந்த அம்மா வந்து பேசினாங்க. பேசினா இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலே அதிகமாக இருக்காங்க, நான் டாஸ்மாக வந்து மூடிடுவேன்னு அந்த அம்மா நம்மளை எல்லாம் ஏமாத்துனாங்க. நம்ம எல்லாரும் என்ன செஞ்சோம், இந்த அம்மா டாஸ்மாக மூடிடுவாங்க போல, பரவாயில்லையே நல்லபடியா சொல்றாங்களேன்னு நாமும் ஓட்டு போட்டோம். என்னாச்சு, ஜெயிச்சு வந்த உடனே நான் அவ்வாறு சொல்லவே இல்லை என்று அண்ட புழுகு பண்ணிட்டாங்க. இப்பேற்பட்ட புழுகு மூட்டை ஊழல் ராணிதான் கனிமொழி அவர்கள். வாயை திறந்தாலே பொய் தாங்க, நம்பாதீங்க. மேலும் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான டாஸ்மாக் கடைகளை திறந்துட்டாங்க. அதிகப்படியா திறந்து மக்களை எல்லாம் குடிகாரர்களாக்கி எங்க பார்த்தாலும் கஞ்சா, இன்னும் பேர் தெரியாத போதைகள். ஒரு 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 பாய் ஒருத்தர் இப்போ ஏதோ ஒரு இதை ஒரு அது பேரே எனக்கு வாயில வரல, ஏதோ ஒரு ட்ரக்கை கடத்திட்டு போய் டெல்லியில போய் குஜராத்ல போய் மாட்டினாங்க. மூவாயிரம் கோடி திமுகவை சேர்ந்தவர் அவரு. இப்படிப்பட்ட எதை போதை வஸ்துக்கள் நிறைந்த கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். பத்து சாராய ஆலைகள், மதுபான ஆலைகள் திமுக காரங்க கிட்ட தான் இருக்கு. அவங்க எப்படி டாஸ்மாக மூடுவாங்க? நீங்க யோசிச்சு பாருங்க. கனிமொழிய இந்த தடவை நீங்க புறந்தள்ளுங்க. இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் நாம மாறி மாறி வாக்களிச்சோம். ஆனா அவங்க யாராவது நமக்கு நல்லது செஞ்சாங்களான்னு பாருங்க. மோடி ஆனால் எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர். திமுக என்ன பாருங்க, எங்க பார்த்தாலும் ஊழல். நீங்க ஏதாவது உங்க கட்சிக்காரங்கிட்ட, திமுக கட்சிக்காரங்கிட்ட போய் ஏதாவது ஒரு வேலை சொன்னீங்கன்னா பணம் கேட்பாங்க. ஆனால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியினரை பாருங்கள், எந்த ஒரு லஞ்ச லாவணியம் இல்லாத மக்கள் சேவகர்களாக நாங்கள் இருக்கின்றோம். மோடி அவர்களைப் போல எந்த குற்றச்சாட்டுக்கும் நாங்கள் ஆளாக மாட்டோம். மோடியோட மந்திரி சபையை பாருங்க, எந்த ஒரு மந்திரி மேல ஏதாவது குற்றம் இருக்கா? காங்கிரஸ் காலத்துல நீங்க பாருங்க, மந்திரிகள் அவ்வளவு பேருக்கும் பிரச்சனை இருக்கும். ஆனா மோடி அவர்கள் மந்திரி சபை மிக தூய்மையாக நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல தூத்துக்குடி எம்பி ஏரியாவும் பாராளுமன்றமும் மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக நாங்கள் மாற்றுவோம். எந்த லஞ்ச லாவண்யமும் இருக்காது. மக்களுக்கு சேவையான அனைத்து சேவைகளும் செய்கின்ற ஒரு நாடாளுமன்றமாக நாங்கள் இதை மாற்றி காட்டுவோம். உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டால் நாங்களே வந்து உங்களுக்கு பணியாற்றுவோம். உங்கள் குறைகளை எல்லாம் தீர்ப்போம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் சைக்கிள் சின்னம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக தமிழ் மாநில காங்கிரசின் வேட்பாளராக ஐயா ஜி கே வாசன்.